ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதத்திற்குரிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வளர்பிறையில் வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர்ற அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்த திதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி. தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி. திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்ல நம்ம திருமணம் பண்றது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி.
இப்போ கார்த்திகை மாத சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஏழு சுப முகூர்த்தங்கள் இருக்கு. அதில் வளர்பிறை சுப முகூர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று சுப முகூர்த்தங்கள் இருக்கு. அதில் முதல்ல வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இரண்டாவது வளர்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை ஏழு வியாழன்கிழமை அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்து நாற்பத்தி ஐந்துல இருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. மூன்றாவது சுப முகூர்த்தம் தினம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கு. அடுத்து தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு சுப முகூர்த்த தினங்கள் இருக்கு. முதல்ல வரக்கூடிய தேய்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை பதிமூணாம் தேதி புதன்கிழமை காலை நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து நா பதினைந்து வரைக்கும் நமக்கு இருக்கு. ரெண்டாவது தேய்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்து வரைக்கும் இருக்கு.
மூன்றாவது வரக்கூடிய தேய்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்து வரைக்கும் இருக்கு. நான்காவது வரக்கூடிய தேய்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை இருபத்தி நான்காம் தேதி வருது. வியாழக்கிழமை அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். Thank you.